ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் கொஞ்சம் தரக்குறைவான வார்த்தைகளை கொஞ்சம் அதிகமாக கோபமாக அந்த கார்லேருந்து போட்டிருப்பேன் நான். அது ரொம்ப கோபத்தில் போட்டிருப்பேன். தரக்குறைவான வார்த்தைகள் பேசுனதுனால ஒரு சமுதாயத்தில் ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு ஒரு பொறுப்பு ஒன்று வேணும். அந்த பொறுப்பு மீறிட்டோம் அப்படின்னா சமுதாயம் கே சீர்குலைந்து கெட்டுப்படும். நீ எத்தனை அரசாங்கம் எத்தனை சட்டம் போட்டாலும் தனி மனிதன் பொறுப்பு அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னா இந்த சமுதாயமே சீர்குலைந்து போகும்ன்றது என் அறிவு கெட்டின சில விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அவ்வளோ தரக்குறைவான வார்த்தைகளை வார்த்தைக்கு வார்த்தை மோத்தா தேவடியா பையா அப்படின்னு பேசி நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருப்பேன். சில கோபமாக வரும்போது எங்களால் இப்போ பணத்தை கொடுத்துட்டோம், அவங்க வீட்டில் போயிட்டு சண்டை போட்டாலோ இல்லை வார்த்தைக்கு வார்த்தை வித்தியாசமாக பேசிட்டாலோ அது சட்டப்படி தவ தவறாகும். பணத்தை கொடுத்துட்டோம், அவனாக திருப்பி கொடுத்தா தான் அதை உங்களால் வாங்க முடியும். பட் அவங்ககிட்டேருந்து எதனா ப்ராப்பர்ட்டிங்க வாங்கி ஒரு ஸோ இந்த செக் வாங்குறதோ இல்லை இந்த பத்திரத்தை வாங்கிட்டோ அவங்கக்கிட்ட நீங்கள் அந்த பணத்தை பெற்று அவங்கக்கிட்ட அந்த பணத்தை கொடுக்க சொல்ல அவங்க பத்திரத்தை கிட்ட வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டு பணத்தை கொடுத்துருந்தீங்க எதனா கொடுத்துருந்தா அவங்கக்கிட்ட நம்ம அந்த பணத்தை கேட்கறது ரூல்ஸோடு சட்டப்படி நம்ம போய் அவங்கள அணுகி சட்டத்தை முன்னாடி நிற்க வச்சு இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், அந்த பணத்தை திரும்ப வாங்கிடலாம். நம்பிக்கைன்ற அடிப்படையில் நம்ம காஞ்சிபுரத்து தாமலா தெரு வச்சு அந்த பண்டார பையன்கிட்டேருந்து நம்ம பணத்தை கொடுக்க சொல்லு ஒரு ரூபாய்க்கு கூட ஒரு பாண்டு பேப்பர் கிடையாது, ஒரு செக்கு கிடையாது, ஒரு பத்திரம் அவங்ககிட்ட அவனோட ப்ராப்பர்ட்டி எந்த பத்திரமும் நம்ம வாங்கலை, அதை அடிப்படையை கொடுத்துட்டோம். நம்பிக்கையை கொண்டுட்டோம் அப்படின்றதுனால நம்ம ரொம்ப வித்தியாசமான வார்த்தைகளில் நம்மளை வந்து தாக்கி தாக்கி கேட்கும்போது நாம் அடுத்தவங்களை தாக்குறோம், இவனை தாக்குற மாதிரி இருக்குது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறானது. அந்த மனநிலையில் நமக்கு வயசும் இருக்குது, பட்டு வயசும் கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். பட்டு கொஞ்சம் சின்ன இந்த வயசில் நம்ம வந்து அந்த பக்குவத்தை அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப குறைவாகவே இருக்குது. அதனால் எங்களால் இந்த வித்தியாசமான வார்த்தைகள் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மக்கள் வந்து ஆறறிவு கொண்ட அன்புள்ளம் கொண்ட மக்கள் அனைவரும் என்னை மன்னிக்கணும், நான் தவறாக அந்த வார்த்தைகளையும் உபயோகப்படுத்துனதுனால. ஏன்னா கோவத்தால் ஒருத்தனை போய் கொன்னுட்டோம் அப்படின்னா அதை விட நம்ம பாவச்செயல் எதுவும் சொல்ல முடியாது. ஏதோ இந்த கோவத்தில் நம்ம கத்திட்டு அடுத்து கடந்து கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி கூட நாம் பேசுகிறோம். பட் ஆனால் நம்மளால் அதை கோவத்தால் பேசிட்டு அப்படியே விட்டு போய்கிட்டே இருக்கணும். பட் அதை கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் திரும்பவும் அந்த கோவம் வந்துக்கிட்டே இருக்குது. யாருன்னா வந்து பணத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பணமாச்சே அதை விட்டுருவாங்களா? ஈஸியாக விட்டுருவாங்களா? வேறு எதனானா கூட விட்டுருவாங்க, பணத்தை போய் விட்டுருவாங்களா மக்கள் நம்ம? அதுபோல் அந்த பணத்தை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த ஒரு ஒரு அம்மையார் வந்து கேட்டுட்டு போய் வீட்டில் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் மொத்தம் ஒரு லட்சம் தர வேண்டியது, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம கொடுத்தோம். ஆனால் அந்த அம்மையார் திரும்ப அவங்க அந்த பெரியவர் வந்து அந்த அவங்க பெரிய பொண்ணை அனுப்பி கேட்டுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக அந்த காரில் உட்காந்து பேசின மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் அந்த அம்மையார் வீட்டுக்கு போயிட்டு நான் ஒரு ஆர்ஓ மிஷின் ஒன்று புதுசாக ஒரு இடத்துல இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். புதுசாக அந்த மிஷினுக்கு உண்டான பணத்தை வந்தது. அவங்க வீட்டில் எங்கள் பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு வேன் ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறோம், அந்த பணம் அப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் நான் அவர் வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்து அந்த அம்மா அம்மையார்கிட்ட வீட்டை கொடுத்துட்டு அந்த அம்மையார்கிட்ட சொல்கிறோம், ஏம்மா உங்கள் பொண்ணுங்களை அனுப்பாத, நீ நாலு பொண்ணு பெற்று வச்சுக்கிற, அந்த பொண்ணுங்களை எங்கள் வீட்டு கடையாண்ட அனுப்பாத, வீட்டாண்ட அனுப்பாத, மாதம் மாதம் சிறுக்கு சிறுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்கள் பணத்தை எடுத்து போய் நான் பண்டார பையன்கிட்ட கொடுத்தது உனக்கே தெரியும். காஞ்சிபுரத்தை சேர்ந்து தாமலா தெருவில் அந்த பண்டார தனசேகரன்றவங்க வீட்டுக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்தது உங்களுக்கும் தெரியும், அவர் உங்கள் வீட்டுக்காருக்கும் தெரியும், உங்கள் பொண்ணுக்கு தெரியும். உங்கள் பொண்ணு நடுவில் வந்தவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தெரியும்? பணத்தை வாங்கும்போது நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வாங்கினேன்னா உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் தான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த பணத்தை வாங்கினேன். தேவையில்லாத உங்கள் பொண்ணு அனுப்புகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, பிரச்சனை தேவையில்லாத வ வளர்த்தி வளர்த்தி ஒருத்தர் வீட்டாண்டு வந்து பேசி பேசி அசிங்கப்படுத்தினா திரும்ப எவ்வளோ எப்படி நீங்கள் பணத்தை வாங்க முடியும்? அப்படி தான் அதே அதே நிலைமைக்கு தான் நம்ம தனசேகரன்ற அந்த பண்டார நாய்கிட்ட போய் நம்ம வீட்டை சண்டை போடாமையே இருந்தோம். யூடியூப்பில் ஐஎஃப்எஸ்ஸை பற்றி தான் போட்டோம். பட்டு பண்டார பையன் அந்த தனசேகரன்ற நாயை போய் நம்ம எந்த வித வீடியோவும் போடலை. ஆனால் இது ஐஎஃப்எஸ் பற்றி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சடனாக நம்மக்கிட்ட அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான எந்த வித ஆக்ஷன் எடுக்கலை. என்னோடய ரூபா ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம கடையாண்டு வந்து உக்காந்து சொல்லிட்டு போனான். எல்லோரும் அவங்க அவனால் நான் எல்லாரையும் உட்கார வச்சு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த டைம் மட்டும் கொடுங்க, இந்த பண்டாரத்தை எப்படியா பையன் கொடுத்துருவான் அப்படின்ட்டு மீண்டும் நம்ம தவறான வார்த்தை யூஸ் யூஸ் பண்ணுறோம், மன்னிக்கணும். இந்த பண்டார தனசேகர் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் எல்லாருக்கிட்டையும் எல்லார் காலிலையும் விழுந்து இந்த சத்தியத்தை ஏ ஒத்துக்கிட்டு வந்தோம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இப்போது கடன் கொடுத்தவங்க எல்லாம் ஒன்று நாட்டை விட்டு ஓடுறான், ஒரு ஊ ஊரை விட்டு போகிறான். நான் பண்ண தப்பு, அதனால் வரவன் எல்லாரையும். ஆனால் அதே யோக்கியமாக எல்லாருமே இருக்கிறாங்களா இந்த இடத்துல? அதே யோக்கியமாக எல்லாமே இருக்கிறாங்களா? நாம் போய் காலில் விழுந்து இவ்வளோ செஞ்சுட்டு நம்ம பெரிய தவறு பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரி நம்ம இவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டு இவ்வளோ பணத்தை எங்கள் குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டு எதிராளி குடும்பத்தையும் இந்தமாரி நம்ம பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி இந்த தவறை ஒத்துக்கிட்டு இதை போய் செஞ்சுட்டு வரோம். ஆனால் இந்த பண்டார பையன் அவன் பா அவன் பாட்டுக்கிட்டு அந்த சத்தியத்தை உணராமல் ஒரு ரூபா கடன் இல்லாமல் நான் பண்ணி விட்டுறான்னு சொன்னேன். ஒரு ரூபா கடன் இல்லாமல் இவன் பாட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கிறான். இப்போ நம்ம இவங்க நம்மளை வந்து கேட்கும்போது இவ்வளோ கோவப்பட்டு இவனை பேசுகிற மாதிரி ஆகுது. இதனால சமுதாயத்தில் நம்ம இதை அமைதியாகவே இருந்துட்டோம் அப்படின்னா இன்னொன்று ஒரு விஷயம் நல்லா பாருங்கள். சரி, இந்த பத்தாயிரரூபா கொடுத்துட்டு வந்துட்டோம், இன்னும் அவங்களுக்கு நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா தர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது. யார்? நம்ம என் கூட இருந்து பணம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தவர் ஒரு பேலன்ஸ் ராமலிங்கன்ற ஒரு பேர் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறாரு. கூட்டம் போய் நம்ம தனசேகர்கிட்ட கூ கூட்டம் போய் விட்டதுனால நான் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். மாதம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த ரெண்டு ஆண்டை அவருக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்குற, ஒரு லட்ச ரூபாய் தர வேண்டிய ஆளுக்குன்னு வச்சுக்கோங்க. அசலில் வட்டிலாம் எதுவும் கொடுக்கல அவருக்கு, ஒன்லி அசல் மட்டும் கொடுத்துக்கிட்டு வரோம். அவர் கொடுத்து ம அடுத்த அடுத்த மாதமே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மாதம் தான் அவர் ஒரு ஒரு மாதமாக ரெண்டு மாதம் வாங்கினார். மூணாவது மாதம் பணம் வரல. அப்புறம் ரெண்டு வருஷம் அவருக்கு அப்படியே டீலில் விட்டோம். அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு பணத்துக்குன்னு கேட்குறோம். எந்த வித பணமும் சின்ன சின்ன ஆளுங்களுக்கு யாரும் கொடுக்கல. பெரிய ஒரு ரெண்டு மூணு பேர் பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்து இடமாவோ அப்படின்னு கொஞ்சம் கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் அவங்க கடனுக்கு கொடுத்துட்டு நம்ம எங்கள் வேலையை பார்த்தோம். அது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ தனசேகரை பற்றி நம்ம இந்த யூடியூப்பில் போடுறதுக்கு உண்டான காரணங்கள் பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தர் நல்லது செஞ்சால் அப்படின்னா அந்த சமுதாயத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்கல்ல. இப்போ தப்பு செஞ்சாலும் எல்லா மீடியா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க இல்லையா? அதை தானே இப்போ நம்ம பண்ணுறோம் இங்கே. இப்போது பிகின் வுட்ஸில் பிகின் வுட்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நிறைய இருக்கும். அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ் ஒரு ரெண்டு பேர் பேசுவாங்க. ஒரு அம்மையார் ஒருத்தர் பேசுவாங்க, ஒரு அதே ஒரு ஜென்ஸ் வாய்ஸ் பேசுவாங்க. அவங்க இப்போ எதனா ஒரு விளம்பரத்தை எதனா ஒன்று பேசும்போது இப்போ அவங்களோட முகத்தை காட்டுறாங்க பாருங்கள். கீழே ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டு பின்பக்கம் என்ன செய் என்ன விஷயம் போ அந்த படம் போதோ அந்த படத்துக்கு உண்டான இவங்க வந்து அதுக்கு குரல் கொடுப்பாங்க. அந்த குரல் உடைய சொந்தக்கார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பிகின் வுட்ஸில் அந்த வீடியோ காட்டுறாங்க. அதே போல் அந்த ஜென்ஸோட வீடியோவும் காட்டுவாங்க. அந்த அவங்க இவ்வளோ நாளாக அந்த வா குரல் குரல் மட்டும் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்களோட வாய்ஸ் மட்டும் நம்ம அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸாக கேட்டுகிட்டு இருப்போம். அந்த அந்த செய்தி ஊடகங்கள்லேயே ஒரு நிகழ்ச்சி நடந்த இடத்துல பேக்ரவுண்ட் வாய்ஸாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள வீடியோவுக்கு முன்னே யூடியூப் சேனல்லையாக இருந்தாலும் டிவியாக இருந்தாலும் அதுக்கு யூடியூப் அந்த வீடியோவுக்கு அந்த பேசுகிற பேக்ரவுண்ட் வாய்ஸுக்கு முன்னே இவங்களோட முகத்தை கொண்டு வந்து வீடியோ கிளிப்ஸ் வைக்கிறாங்க. ஏன் அதை பண்ணுறாங்க? ஆண்டு ஆண்டு காலமாக அந்த பிகின் வுட்ஸ் சேனலுக்கு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு ஒரு பங்கு அவங்களது அந்த வாய்ஸ் ஒன்று. இவங்களோட முகம் இந்த உலகத்துக்கு தெரியாமையே போயிடும் நா நாளடைவில். அப்படின்றதுனால தான் அந்த முகத்துக்கு அந்த குரலுக்கு சொந்தக்காரங்களை முகத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல தான் நன்மை செஞ்சால் அந்த முகம் உலகத்துக்கு எப்படி தெரியப்படுதோ அதுபோல் தீமை செஞ்சாலும் இவன் ஒரு இவன் ஒரு தீமையான ஒரு ஆள், இவன் ஒரு ஒன்றா நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கல்லொலி மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லொலி பாம்புன்னு தெரியல, ஏன்னா அது மண்ணுக்குள்ளேயே இருக்கும். அது அது எப்படியாப்பட்டது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் முடியுதுன்னு தெரியாது. அதுபோல் தான் இவன் கல்லொலி ம மண்ணொலி பாம்பு மாதிரி கல்லொலி மங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தொடப்பக்கட்ட பையன் ஒன்றா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டின்றது சமுதாயத்துக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? எத்தனை ஆண்டா இவன் ஒன்றா நம்பர் ஒரு விஷயத்தன்முடையவன் அப்படின்ற விஷயத்தை நம்ம எவ்வளோ பெரிய மக்களை கொண்டு போய் இப்போ பணத்தை கொ கொ- கொள்ளையடித்து மொத்தமே இவன் குடும்பத்து சார்பாகவே அந்த வீடு போய் நீங்கள் பார்க்கல யாரும். அந்த சமுதாயத்தில் அவங்க கூட அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கூட பெரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பணத்தை போய் இன்னும் கொஞ்சம் பேருக்கு சேராமல் இருக்குது. ஒரு சில ஆட்கள்கிட்டலாம் நம்ம நெருக்கமானவங்கக்கிட்ட போய் கேட்டு இன்னமுமா அவனை நம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க சைடில் அவனை அவன் சின்ன மாமனார், அவனை வந்து சின்ன மாமனாராக பேசுகிறவங்க, அவனை பெரிய மா அதான் அவங்களுக்கு சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஒரு நாலு பேர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. ஒரு அவங்க நண்பர் மூலமாக நம்மளை பற்றி விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளை இந்த யூடியூப் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சில விஷயங்கள்லாம் இவன் எப்படியாப்பட்ட அப்படின்ற விஷயத்தில் நமக்கு அது சில பேர் சொன்ன பிறகு தான் நமக்கு இந்த விஷயமே புரிய வந்தது. ஒன்றுமே இல்லாத ஒரே ஒரு வீடு, தாமலா தெருவில் ஒரு வீடு வச்சுக்கிட்டு ஒரு சின்ன மாடி தான் அவங்களது. ஒரே ஒரு ரூம்பு கொண்டது தான் அவனோட வீடு. அந்த ஒரு ரூம்பில் இவன் ஒரு அது உள்ள அந்த ஐஎஃப்எஸ் இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸில் அதுக்குள்ளே போ உள்ளே போயின பிறகு போயிட்டு ஒரு ஒன்று இந்த கொரோனா டைமில் போயிட்டு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆன கையோட அவன் வீட்டில் நம்ம ஆர்ஓ சர்வீஸுக்காக போயிருந்தோம். அப்போ பிரைவான்ட்டு ஒரு டிவி ஒன்று ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி ஒன்று எடுத்து வாங்கி வச்சுன்னு வீடோட ஆல்டேஷன்லாம் பண்ணி அப்போ பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ கூட இந்த விஷயத்தை அவன் சொல்லலை நம்மளுக்கு. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி போய் பண்ணிக்கிட்டு இருக்கின்ற விஷயத்தில் நமக்கு எதுவும் பேசலை, சொல்லலை. அப்போது அதுக்கப்புறமா தான் அந்த அவங்க கூட குட்டி யானை எப்படி இருக்கும், குட்டி யானையில் இல்லை பெரிய யானை எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருப்பான் ஒரு செந்தில்குமார் அப்படின்னு சொல்லி குலோப் குலோப் வீடியோஸில் இவன் பார்ட்னர் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்கிற ஒரு குலோப் வீடியோஸில் வடக்கு தேச கோயில் பக்கத்தில் அந்த கடையில் வேலை செய்கிற நாய் அவன். அந்த நாயால் போய் இந்த நாய்கிட்ட போய் மாட்டிட்டு நான் ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் குட்றா, நான் மாதம் இவ்வளோ காசு தரேன் அப்படின்னு சொல்லி டிவி கட்டிக்கலாம். நான் கார் வாங்கிட்டேன். நான் ஆல்ரெடி கார் வாங்கிட்டு கார் வாங்கிறதுக்காக இந்த நாய் இன்வைட் பண்ணுறதுக்காக வேணாம் இந்த இடத்துக்கு போகலாம், கார் வாங்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் சும்மா கூட வந்து போனான்னு சொல்லி கூப்பிட்றதுக்காக அந்த செந்தில் என்ற நாயும் தனசேகரன்ற நாய்க்கு நான் ஃபோன் போட்டு கூப்பிட்றேன். வருஷத்துக்கே ரெண்டு மூணு முறை தான் பார்ப்போம், பெருசாலாம் ரொம்ப க்ளோஸ் கிடையாது. காஞ்சிபுரத்தை சேர்ந்த அந்த அங்கே அந்த லைனில் இருக்கோ அங்கேருந்து அப்படியே கூட்டின்னு போனால் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் கணேஷ் காருன்றதுல எடுத்தோம். அங்கே ஓரிகை இருக்கு இல்லையா, அந்த லைனில் எடுத்தோம் car. Maruti Suzuki Eeco car, Maruti சுசுக்கியில் ego car எடுத்தோம். எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து நம்ம சாவிலாம் வாங்கி இன்றைக்கி டெலிவரி எடுக்க போகிறோம். ஒன் மந்த் ஆகி போச்சு எடுத்துகிட்டு. டே ஒரு அதான் அவனுக்கு டெலிவரி கொடுத்து ஒரு பாஞ்சு நாள் ஆகிடுச்சு. அதுக்கு டே அப்போது அந்த டைமில் இவனை கூட்டு போயிட்டு அங்கே ஒரு சரி கூட்டு போனால் ஒரு மரியாதைக்கு நிமித்தமாக அவனை கூட்டு போய் டெலிவரி எடுக்கலான்ட்டு இந்த நாய்ங்களை ரெண்டு பேரும் கூப்பிட போனோம். பாவம் தான் இப்போ நம்ம நடுத்தெருவில் நின்னது. தனசேகரன்ற ஒன்றாம் நம்பரு பொறுக்கி பையன் விஷத்தன்மை மாதிரி இருந்து கோடி கோடியாக எடுத்துமே கொடுத்து அப்படியே கோடி கோடியாக அவங்கக்கிட்ட வாங்குற ஒரு பணத்துக்காக அவனை காட்டியும் கொடுக்கல. கடைசியில் அவன் எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சு அவன் கூட இருந்து எல்லா வெளியே இருந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் விற்று, வெளியே இருந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் விற்று, இவன் எல்லா வெளியே இருந்துக்குன்னே இவன் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் போகாது. ரெண்டு பேர் மட்டும்தான் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க, செக்கு மோசடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறானுங்க. ஐஎஃப்எஸ்சில் தான் பணம் கொடுத்தது. ஆனால் பட் இவன் மேலே செக்கு மோசடியாக கொடுத்தா தான் இவன் மாட்டுவான்றதுனால அப்படி கொடுத்தாங்க. அதை கோர்ட்டில் போட்டு அதை ஃபேஸ் பண்ணிக்கிறார் இவர் வக்கீல் வச்சு. ரவுடிங்கெலாம் நடுவில் இறங்கி இவங்க இவனுங்கிட்ட நிறைய போ பணத்தை அது மூலிமா போனவங்ககிட்டலாம் அவங்கக்கிட்ட பணத்தை எல்லாம் ரவுடிலாம் இவனுங்களை மிரட்டிக்கிறாங்க நிறைய பேர். அந்த பணத்தை நம்ம இவன் எப்படிலாம் பதுக்கி, யாரோட பணம், ஜெகன் பணமும் ஹரியோட பணமும் எப்படிலாம் பதுக்கி இவன் வந்து அந்த பணத்தை மேனேஜ் பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் நிறைய அவங்க கூட இருந்த ஒன்றா நம்ம சூட்சமான ஆள் அவன். அந்த பிளாட்டை விற்கும்போது கொண்டு போது அது நடந்த ஆறு மாதம் அவன் கூட தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம் நம்ம. என்னென்ன பண்ணணும் ஏது ஏது பண்ணோம் அப்படின்ட்டு எவ்வளோ பத்திரத்தை எடுத்துன்னு வந்து என் வீட்டாண்ட கொட்டினான், பேக்கில் எவ்வளோ பத்திரம் வச்சுருந்தான் அப்படின்றது எங்கள் வீட்டாண்ட கொட்டிட்டு அவன் ஒரு சிக்கலில் மாட்டும்போது அப்போ அவன் எனக்கு தர வேண்டிய பணத்தை கூட நம்ம சரி இவன் எல்லாத்தையும் பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் நம்ம அமைதியாக அவனை பார்த்துக்கணும் இருந்தோம். கரெக்டாக அவன் கழுத்தில் ஒருத்தன் கத்தி வச்சான். அந்நேரத்துக்கு வந்து பத்திரத்தை தான் என் வீட்டாண்ட கொட்டினான். நான் மேலும் எனக்கு ஒருத்தர் அவனை நம்பி ஒரு சீட்டு போட்டு விட்டோம். ஒரு இடத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சீட்டு போட்டு விட்டோம். அந்த சீட்டுக்காருக்கிட்ட கூட அந்த சீட்டுக்காருக்கு தான் அந்த வீடு நாற்பது லட்ச ரூபா மைனஸ் பண்ணி மிச்ச பணமாக ஒரு தொண்ணூறு லட்சம் பணமாக வாங்கினா அந்த பணத்தில் தான் ஐம்பது லட்ச ரூபாய் எடுத்து போயிட்டு அந்த யாரோ ஒரு வக்கீலுக்கு ஐம்பது லட்சம் தர வேண்டிய பணத்தை எடுத்து போய் அந்த ஆளுக்கு கொடுத்தான். நடராஜன்றவர் அவர் பேர் என்னவோ அவருக்கு யாருக்கோ கொடுத்தான் அந்த பணத்தை ஐம்பது லட்ச ரூபாய். இல்லைன்னா அவன் பேரில் பெரிய குற்றம் போயிருக்கும், பெரிய பிரச்சனை ஆயிருக்கும். அப்போ எங்கள் சைடில் இந்த சீட்டு கட்டுறவங்க அந்த திவாலான கையோட ஒரு மாதம் ஒரு வருஷம் கையோடு தான் அது நடந்தது, ஆறு மாதம் கையோடு நடந்தது. அப்போது அந்த பணத்தை வாங்கி கொடுக்க சொல்லி தெய்வம்னு சொன்னான். நமக்கு இந்த டைமில் காப்பாற்றணும்னா ரொம்ப தெய்வம்டா அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ அதே ஆளுக்கு சீட்டு பேலன்ஸ் நிற்குது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய். எங்கள் ஊரில் அவனுக்கு சீட்டு போட்டு எடுத்து கொடுத்ததுல ஒரு கோடி ரூபாயில் நாற்பது லட்சம் இவர் எதுவுமே கட்டினார். அந்த பணத்தை கூட இவர் மைனஸ் பண்ணிக்கின்னு கொடுக்கல, ஒத்துக்கல அதுக்கு. ஏன்னா அப்போ அவனுக்கு அந்த தொண்ணூறு லட்சம் தேவைப்படுது. கழுத்தில் கத்தி வைக்கிறாங்க, எத்தையோ பண்ணி அவங்ககிட்ட எட்ட வந்துடணும் அப்படின்ற மாதிரி. அப்புறமா அது பாருங்க, அந்த வீடு கொடுத்தாங்க, வீடு வாங்கினாங்களே தவிர அந்த சாவி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகணும், அது ரெண்டு மூணு மாதம் ஆகணும். பணத்தை வாங்கிட்டான், சாவி வாங்கி எல்லாத்தையும் கிளி கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறது அது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிட்டு இருந்தான். அதுக்கு ஒரு பெரிய பில்டப் வேறு பண்ணான் தெரியுங்களா, என் சொத்தெல்லாம் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்டா நாயே, அன்னைக்கு பணத்தை நீ கோடி கோடியாக சீட்டு போட்டு எடுத்துன்னு வந்து கொடுன்னு சொன்னேன், யாருக்கிட்ட வேணாலும் எது வேணாலும் வாங்கி கொடுறான்னு சொன்னேன். அதனால் நாங்கள் பணத்தை வாங்கின்னு வந்து உங்ககிட்ட கொடுத்தோம். அப்போ தெரியல அவனுக்கு, என் சொத்துலாம் கொடுக்குறோன்னு சொல்கிறான். ஏன்டா அன்றைக்கி அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கின கிட்ட மொத்தத்தையே பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின ஒரு சொத்தோட மதிப்பு இன்றைக்கி ரெண்டில் இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு அந்த பெருமாள் கோயிலாண்டு இருந்த ஒரு மணி எடுத்து எவனுக்கு சீட்டு போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்த ஒரு சீட்டுக்காரனுக்கு எடுத்து கொடுத்தான் அந்த மணியை. இங்கே சித்தாத்தூர் போகிற வழியில், இப்போ நெமிலி சித்தாத்தூர் போகிற வழியில் ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு பிளாட்டு, அதை நாலு லட்ச ரூபாய் சொல்கிறான். நாலு லட்ச ரூபாய் சொல்லி எவனும் வந்து மொண்டுக்கவே இல்லை, வாரிக்கவே இல்லை அத்தை. அதுக்கப்புறமா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எனக்கு சீட்டு பாக்கி இங்கே சேட்டு ஒருத்தருக்கு எழுதி கொடுக்க வேண்டிய பணத்தை சீட்டு பாக்கி எழுதி கொடுக்க வேண்டியதுக்கு நான் அவன் எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தான். என் சீட்டுக்காரு அதை அவ்வளோ பணத்துக்கு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எழுதி கொடுத்துட்டு வந்தான் அத்தை, கிரையை ரெஜிஸ்டர் பண்ணி. அவர்கிட்டயும் அந்த பணம் போய் சேரல, அது அது அப்படியே கிடக்குது. அது ஏதோ வேலை போகாத ஒரு இடம்னு வச்சுக்கலாம். அங்கே போய் என்ன வேலை போவோம், ஒரு பெரிய ஒரு காடு மாரி இருக்குது அந்த இடத்துல எழுதி கொடுத்துருக்குறான். பிள்ளாந்தாங்களுக்கும் சி சித்தாத்தூருக்கும் நடு ஏரியா அது. வெம்பாக்கம் தாலுக்கா வரும் அது, வெம்பாக்கம் பிளாக் சைடு சம்மந்த சம்மந்தப்பட்ட ஏரியாவில் வரும் அது. அதுக்கு இவ்வளோ ப இவ்வளோ ஏமாற்றி நம்மளுக்கு கொடுத்தான். ஏன் நான் எவ்வளோ ஏமாந்த பாருங்க, என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தான் அந்த மணியை, இவங்ககிட்ட நான் ஐம்பது ஐம்பதாயிரம் குறைச்சி அவ்வளோ வாங்க முடியாதுன்னு சொல்லி ஐம்பது எதையோ ஒன்று பண்ணிட்டு போங்கடா, எதையோ ஒன்று எடுத்துக்கின்னு போங்கடான்னு நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு டோட்டலாக அவங்ககிட்ட இருந்து ஃபுல்லாக கிளியர் ஆகி வெளியே வந்தால் போதுன்ற மாதிரி நாம் நினைக்கிறோம். ஒரு இப்போ கடன் பட்டுட்டோம்னா. ஆனால் நான் இவ இவன் என்னடான்னா அப்படியே ஒரு வீடு அப்படியே ஒரு வீடு விற்று தரேன்னு சொல்லிட்டு இருந்தால் இவ்வளோ நாள் அது எதையுமே பண்ணாமல் அப்படியே இருக்கிறான். நாமளும் அவனை பற்றின வீடியோ அசிங்க அசிங்கமாக பேசினாலும் போட்டு அமைதியாக இருக்கிறான். இது தமிழக அரசாங்கமும் காவல்துறையோ எதையும் அதை காதில் போட்டுக்காமல் அமைதியாக தான் இருக்கிறாங்க. காலம்தான் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு அமைதியாக போய்க்கினே இருக்க வேண்டியதுதான். இவனை பற்றி இவனை பற்றி இந்த தோல் இவனை இவனோட தோலை உருக்கி தான் இந்த வீடியோவே நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். சாகுந்தேன்னு இந்த வீடியோ அவனை போட்டுக்கிட்டே இருப்போம். அவன் அப்படியே இதை கேட்டு இவன் அப்படியே அழிஞ்சா கூட பரவாயில்ல, நாம் இதனால் மென்டல் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இதை கண்டிப்பாக அவனை இந்த சமுதாயத்தில் அவனை வெளியே நிறுத்தி ஆகணும் அவனை. ஏன்னா இவனை பற்றின ஒரு நரித்தந்திரமான வேலை செயல்பட்டான் இல்லையா, எப்படி பிளான் பண்ணி எல்லாருக்குமே பணத்தை அவன் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக அவன் தொண்ணூ தொண்ணூ தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாருக்குமே கொடுத்துட்டான் அந்த நாய். நூறு சதவீதங்க நான் கேரண்டி, இரநூறு சதவீதம் நான் கேரண்டி சொல்லி பணத்தை வாங்கினான் பண்டார பையன். ஆனால் நமக்கு விட்டுட்டான் அப்படியே மொத்தமே ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபா விட்டுட்டான். விட்டு விட்டு இப்போ வந்து நான் அப்படியே படிப்படியாக படிப்படியாக நாமளும் எவ்வளோ எதை எதையோ பண்ணி பார்த்தோம். கடைசியில் நம்ம வீ எங்களோட வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீடுலாம் கூட இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் அம்மா வீடு ஒன்று இருக்கும், எங்கள் அப்பா வீடு ஒன்று தான் சிமெண்ட் ஷீட்டு போட்டது நான் தான் கட்டினேனே, எனக்குன்னு கொடுத்த ஒரு சொத்து அது. அதை கூட வைக்க வந்தோம். பட் அது எனக்கு கூட ஒரு வாழ்க்கை துணையாக ஒரு வந்த நரி வந்து அது அந்த பத்திரத்தை தூக்கி மாட்டிக்குது. அது அந்த அளவுக்குலாம் கிட்ட போயிட்டாங்க. புளிய மரத்தில் கூட இருந்துக்கிட்டா பாட்டி கடை இல்லாத இருந்தால் போதும்னு சொல்லிட்டு வெளியே வந்தால் போதும், நம்ம எதை எதையோ பண்ணுறோம். ஆனால் கடன் எல்லாருக்குமே அஞ்சு ரூபா வட்டி ஆறு ரூபா வட்டி வாங்கணுன்றவங்களாம் யாரும் அதை பற்றி நீ எதனா விற்றுட்டு போடா, எதனா பண்ணி அது கொடுக்குறது வாங்கிறதுக்கு பார்க்குறாங்க.
மனிதாபிமான அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தான் தவறு பண்ணணும். நீங்கள் யார் பணத்தை வாங்கினாலும் அது நாம் தவறு பண்ணோம், நம்ம பண்ணிட்ட தவறை உணர்ந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அப்படி இல்லை பழி வாங்குகிற செயல்னு வந்துச்சு, இப்போ நம்ம அவனை தான் பண்ணுறோம், பணம் கொடுக்கலாமே நம்ம மாற்றி அவனை பற்றி இந்த இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? மனிதாபிமான அடிப்படையில் முதல்ல கடனை எந்த புரிதலும் இல்லாமல் எந்த பெண்ணுக்கு பையனை எந்த பையனுக்கும் பொண்ணு கட்டக்கூடாது, எந்த மண்ணையும் போய் வாங்கக்கூடாது. புரிதல் இல்லாத எந்த இடத்துலையும் போய் பெண்ணை வாங்கக்கூடாது, மண்ணை வாங்கக்கூடாது, பொண்ணு வாங்கக்கூடாது. அதான் தங்கம். புரிதலே இல்லாமல் தங்கம் வாங்கிறதுக்கு என்னடா புரிதல் வேணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் புரிதல் இருந்தால் தானே எந்த பணம் இந்த பணத்தை வச்சு நீ அந்த பணம் தங்கத்தை வாங்கி வர முடியும். அதுபோல் ஒருத்தங்கிட்ட பொண்ணு கொடுக்குறீங்க, அப்படி ஒரு உங்களோட பெண்ணை கொடுக்குறீங்கன்னா அவன் நல்ல பையனா இல்லை என்னன்றது உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு பெண்ணை கொடுக்கவே கூடாது. இப்போ புரிதலே இல்லாமல் ஒரு பெண்ணை கொடுத்துட்டாங்க. ஒரு பொண்ணு ஒன்று ஏதோ சூசைட் பண்ணி இறந்துட்டு என் குடும்பத்தில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருக்காங்கல்ல, அது மூ கன் கன்ஃபார்மாக அந்த பையனை அந்த பையனை அந்த பையனை பற்றி எந்த வித புரிதல் இல்லாமல் வசதியை பார்த்து மட்டுமே அந்த பெண்ணை கொடுத்தாங்க. அங்கே எப்படியாப்பட்ட கேரக்டர்னே தெரியாமல் என்ன ஏதுன்னே தெரியாமல் புரிதல் முதல்ல புரிதல் வேணும். ஆனால் கல்யாணம் பண்ணும்போது ஜாதகம் செட் ஆகுதுன்னு போட்டு கொடுத்துட்டாங்க, என்ன பண்ண முடியும்? இறந்துட்ட பிறகு இப்போ அந்த பெண்ணு தீ திரும்ப வருமா? மன ரீதியாகவும் உடல் ரீதியானும் போது பெற்றவங்க கிட்ட சொல்லியிருக்கணும் அந்த பொண்ணு. அவங்கள அதை சொல்லாமல் விட்டுட்டு இருக்கிறாங்க. பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தும் இறந்த உயிர் திரும்பி வரப்போகிறது கிடையாது. அது போல் தான் எவ்வளோ பணம் இவன் வச்சுக்கிட்டாலும் கொண்டு வந்தாலும் ஒரே ஒரு க்ஷணம்தான். நாம் தவறான முடிவு ஒன்றே ஒன்று எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே முடிஞ்சு போச்சு. அங்கே தான் எந்த விபத்தும் நீங்கள் தடுக்கவே முடியாதுங்க. அந்த விபத்து நடந்துட்டு பிறகு நீ போய் அங்கே மயிரை பிடுங்க போகிறான். எந்த அரசாங்கம் வந்து எந்த காவல்துறை வந்து எவ்வளோ பெரிய யாருன்னா இருக்கட்டுமே, விபத்து ஒருத்தன் ஏற்படுத்த நினச்சிட்டான் அப்படின்னா அந்த இடத்துல யாரை போய் நீங்கள் தடுக்க முடியும்? அதெல்லாம் எந்த காவல்துறையும் எந்த சட்டமே எந்த மயிரையும் எந்த ஒன்று கூட பிடுங்க முடியாது. அதெல்லாம் ஒருத்தனை செயல் செய்ய நினச்சிட்டான் அப்படின்னா, இப்போது தற்செயலாக நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம், என் வண்டியில் வந்துக்கிட்டே இருக்கிறேன், தனசேகரன்றவன் என்ன ஏதோ ஒரு ரூபத்தில் என்ன பண்ணணும் ஏதோ ஒரு போடணும்னு வரான் அப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து எந்த காவல்துறையுமோ எந்த சட்டமே வந்து காப்பாற்றுன்னு நினைக்கிறீங்களா என்ன? தனசேகர் என்ன எதனா நினச்சாலோ நான் அந்த நாயை எதனா நினச்சாலோ எந்த கா இழப்பு யாருக்குன்னு கேட்குறீங்க. அதுதான் புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த ஒன்று ஒன்று தான். என்ன அவன் பெருசாக பண்ணிட்டு போகிறான் அப்படின்ற ஒரு காவல்துறை நினைக்கிறதும், இவன் என்ன பிடிங்கிட்டு போட போகிறான் அப்படின்ட்டு தனசேகர் நினைக்கிறதும் மகா மகா முட்டாள்தனம் அப்படின்றது. ரெண்டு பேருக்குமே எதை நினைச்சாலும் செய்ய முடியும் அப்படின்ற விஷயம் அவனுக்கு புரிதல் இருக்கணும். அதே போல் இந்த சொத்தோ பத்தோ ஷாகு நேனியும் கூட வரப்போகிறது கிடையாது. இந்த பண்டார பையனுக்கு நாலு பேர் நல்ல விதமாக பண்ணணும் அப்படின்னா எதனா ஒரு ஆக்ஷன் எடுத்து அவன் பண்ணிட்டான் இல்லையா, தொண்ணூறு தொண்ணூற்றி அவன் தொண்ணூறு சதவீதம் அவன் அங்கே இருக்கிற ஆளுங்க எல்லாருக்கும் அவன் வாங்கின பணத்தை அவன் கரெக்டாக கொடுத்துட்டான். என்னை மட்டும்தான் அவன் எனக்கு மட்டும்தான் பணத்தை வாங்கும்போது முழு பர்சன்டேஜ் கொடுக்காம விட்டுட்டான். ஒரு பர்சன்டேஜ் மிச்சம் ஒம்பது பர்சன்ட் எனக்கு கொடுத்துருந்தா கூட நான் தப்பிச்சுட்டு இருப்பேன். பதினஞ்சு வாங்கினா நான் நாய் ரெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு கொடுத்துட்டு இருந்தாலும் நாம் நம்ம தப்பிச்சுட்டு இருக்கலாம். அந்த தேவடியா ஸோ சாரி, அந்த பண்டார பண்டார நாய் பண்ண தனசேகரன்றவன் குலோ குலோபிடியஸு அப்படின்ற காஞ்சிபுரத்தை சேர்ந்த இது திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு அது மனப்பாடம் ஆகி போச்சு. அந்த மாதிரி தனசேகரன்ற நாய் நம்மக்கிட்ட இந்த பணத்தை வாங்கினான் பார்த்தீங்களா? அவன் வாங்கும்போது முழுசாக நமக்கு அந்த உண்டான கொடுத்துட்டு இருந்தான்னா நம்ம கிரேட் எஸ்கேப் நம்ம ஆகிட்டு இருக்கலாம். பட் ஆனால் கிரேட் எஸ்கேப் நம்ம மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட தான் கொடுத்துருப்போம். பர்டிகுலராக இவ்வளோ பணம் வந்து இந்த பணத்தோடு ஸ்டாப் பண்ண முடியல, மேலே மேலே இவ்வளோ இவ்வளோன்னு போய்கிட்டே இருந்தது. ஒரு கோடியாக அதோட நிப்பாட்டிட்டு இருக்கும், ரெண்டு கோடியாக அப்படியே நிப்பாட்டிட்டு இருக்கு, இதுக்கு மேலே வானான்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாத வந்த பணத்தெல்லாம் எடுத்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவன் நம்மளை ட்விஸ்ட்டு ஏற்றிக்கினே இருந்தான். ஒரு இவ்வளோ பண்ணுங்க இவ்வளோ பண்ணுங்க இவ்வளோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு பெருசாக ஒரு பிரேக்கு எதையுமே சிந்திக்க விட்டாத உங்களை ஒரு மூளைச்சலவை மாரி பண்ணிக்கிட்டே இருந்தான். தனசேகரோட மிகப்பெரிய ஒரு யுக்தி அவன் கண்டான க கையாளுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேன் வச்சு எல்லா ஹோட்டலுக்கு கூட்டும் போய் அவனை அவனை அவன் பெரிய இது பெரிய அப்படின்ற மாதிரி அவனை சி சித்திகரிச்சுக்கிட்டே இருந்தான். அவனை அவனை சிந்திக்க அவன் பெரிய அவன் பெரிய ஆள் பெரிய ஆளுன்ற மாதிரி அவனை கிட்டத்தட்ட பெரிய லெவல் ஆகிட்டாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ்ஸு அப்படியே ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிலே இருந்தானே தவிர எவனுமே சிந்திக்க விடாமல் எல்லாரையும் நீச்சல் குளத்தில் போய் சந்தோஷப்படுத்திக்கின்னு வாங்கி தினமும் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டின்னு போய்க்கின்னு தாம்பரம் வரைக்கும் வேன் வச்சு சா ஒரு ஹோட்டலுக்கு கூட்டின்னு வரதுக்கு மூளைச்சலவை பண்ணி வச்சுருந்தான் எல்லாரையுமே. ஒரு சில ஆள் மட்டும் உஷாராக இருந்துக்கிறாங்க. பட் என் நான் வந்து ஒருத்தர் நம்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்காக உயிரே கொடுப்பேன். அந்த மாதிரி கேரக்டர் உடையவன் நம்ம. ஒருத்தர் நம்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்காக உயிரே கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி நம்ம குணம் முடியுங்க. அதனால இது பாருங்கள், அஞ்சு கோடி நாற்பது ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துருக்குறோம் அப்படின்னா எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் நீங்கள் போய் அவங்ககிட்ட போய் பணத்தை இவ்வளோ பணத்தை கொடுப்பீங்க? இவ்வளோ நம்பிக்கை இருக்கிறது அவங்ககிட்ட இவ்வளோ பணத்தை கொடுத்துமே இந்த நம்பிக்கைன்றது அவன் அப்படியே டோட்டலாக குழி தோஞ்சி கு குழி தோ தோண்டி புதைச்சிட்டான்னு சொல்லலாமா, அப்படியே ரணமாக்கிட்டான்னு சொல்லலாமா? இது எப்படி நம்ம சொல்ல முடியும்? நம்பிக்கைன்றதை குழி தோண்டி அப்படியே புடத்தை புதைச்சிட்டான். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த நம்பிக்கையும் எது மேலேயும் வராது. மனைவி கூட உங்களால் நம்பவே முடியாது இது மேலே. நான் எப்பவுமே எப்பயுமே நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நம்பவே மாட்டேன். நான் எங்கள் மனைவியை நான் நம்பினது கிடையாது, எங்கள் அப்பா அம்மாவை நான் நம்பினது கிடையாது. என்னை மட்டும் நாம் நம்பிக்கைன்னு இருப்போம். அப்படி தான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. பணத்தை சம்மந்தம் மனைவி நம்புறது கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே ஒன்று மனிதராக பிறந்துட்டால் எல்லாருக்குமே ஆறு அறிவுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் மனிதராக பிறந்து எல்லாருக்கும் ஆறு அறிவுன்றது சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் ஆறு அறிவுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் எப்பயோ ஒரு ம ஒரு முறை தான் உங்களுக்கு அது உ உதிக்கும். இது செய்யணும், இது தவிர, அதாவது தக்க என்ன தகாதன என்ன என்று ஒக்க உன்னதராயினும் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கே அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட ஒரு கவி. அது வந்து நம்ம கிருபானந்த வாரியார் நமக்கு சொல்லி நமக்கு தெரியாது. அப்படின்னா எந்த தக்க என்ன தகாதன என்ன என்று ஒக்க உன்னதராயினும் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கு அப்படின்னா, நீ இது தவிர்வனே இது செய்வனே அப்படின்ற ஒரு விஷயத்தை நீ பிரித்து பார்த்து செய்தால் மட்டும்தான் நீ மனிதன். நீ மனிதனாக பிறந்துட்ட உனக்கு ஆறு அறிவு கிடையாது. இதை பிரித்து பார்த்து செய்யணும். இதை செய்யணும், இதை செஞ்சால் இது என்ன விளைவு அப்படின்றது, இதை செஞ்சால் என்ன விளைவு, இந்த இந்த விளைவை இவங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்றது பிரித்து பார்த்து செய்யணும். அவன் தான் மனுஷன். நம்ம நம்பி இருக்கிறாங்க, இவ்வளோ அப்படி இருக்கிறாங்க, அப்படி போகிறாங்க, இவங்க இதனால் தாங்கக்கூடிய சக்தி இருக்குதா, ஒரு தொழில் ஒன்று உருவாக்கி.